பெற்றவங்களை மீறி சில விஷயங்களை நீங்க பண்றதின் விளைவு தான் இந்த மாதிரியான கொலைகள்ல போய் முடியுது அதாவது மெயினாக சொல்லப்போனா இது எந்த சமூகத்தை சேர்ந்த பெண்ணாக இருந்தாலும் நான் நான் அந்த நீங்கள் செய்யக்கூடிய தவறு யாரோட போகுதுன்னு மாதிரி ஆளுகளை சொல்லணும்னே இதே உங்க சமூகத்தை சொல்லும் போது அருந்துதுங்கிறீங்க எங்களை சொல்லும் போது பல்லர்களா அப்ப உங்களுக்குள்ளே எவ்வளவு சாதி வெளி இருக்குது உங்க சாதி வந்து சக்கலின் சொல்ல வலிக்குதோ உங்களோட வயசு என்ன இதெல்லாம் ரொம்ப தப்பு தம்பி என்ன உங்கள் வயசுக்கு வந்து அந்த ஜான் பாண்டியன்மையோ டாக்டரையோ வந்து இந்த மாதிரி நீங்கள் பேசுகிறது முற்றிலும் தவறு இதை நீங்கள் அடுத்த மேலையில் வந்து சரி செஞ்சுக்கோங்க சரிங்களா உறவுகள் அனைவருக்கு வணக்கம் நான் தினேஷ் முலார் இந்த காணொலி எதற்காக அப்படின்னா விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை தாலுகா கோவிலாங்குளம் கிராமத்தைச் சேர்ந்த அழகேந்திரன் என்ற அருந்ததி சமூகத்தை சார்ந்த இளைஞர் வந்து வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்காரு என்ன காரணம் அப்படின்னு வந்து பார்த்தா ஒரு சில கண்டன உரை ஆட்டும் போது அந்த பையன் கூட வேளாளர் சம்மதி சார்ந்த ஒரு பெண்ணை வந்து விரும்பினதாகவும் பல முறை அந்த பையனை வந்து அவங்க உறவினர்கள் வந்து கண்டித்த கண்டித்தும் அந்த பையன் கேட்காம அந்த பெண்ணோட வந்து சுத்தனை வந்து அங்கே உள்ள ஒரு சிலர் வந்து கொடூரமான முறையில் வந்து அந்த அழகேந்திரன் வந்து படுவில் வந்து செஞ்சிருக்காங்க அதாவது வந்து கழுத்தை வந்து துண்டா வந்து வெட்டி எடுத்திருக்காங்களா அதே அந்த பையனோட ஆணுறுப்பு வந்து சதைச்சிருக்காங்களா உடம்பை வந்து வெட்டியிருக்காங்களா இது உண்மையிலேயே மனிதத்தன்மைக்கு தன்மைக்கு கொஞ்சம் கூட பொருந்தாத ஒரு செயல் ஒரு காட்டு மராண்டி தான் நான் வந்து பார்க்குறது என் சமூகத்தை சார்ந்த தேவேந்திர உள்ள வேளாண் சமூகத்தை சார்ந்த இளைஞராக இருந்தாலும் அதை நம்ம கண்டிக்கக்கூடிய கட்டாயத்தில் நம்ம இருக்கணும் ஏன்னா இது வந்து முற்றிலும் தவறான ஒரு விஷயம் ஏன்னா ஒரு மாற்று சமூகம் இதே நம்ம சமூகத்தை தாக்கும்போது சில விஷயங்கள் வந்து நமக்கே வந்து வருத்தங்களை ஏற்படுது ஏன் அவ்வளோ வந்து காட்டு மறாடித்தனமாக வந்து நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னு மற்ற சமூகங்களை கேட்குறோம் நம்ம சமூகத்தை சார்ந்த இளைஞர்களே இது செய்யும் போது வந்து ரொம்ப மனவேதனை வந்து அளிக்குது என்னதான் வந்து அந்த பையன் வந்து வரம்பு மீறி மறுபடியும் அந்த பெண்ணிட்ட பேசுறது வைக்கிறது இருந்தாலும் அதை வந்து சட்டப்படியான விஷயங்களை வந்து நிறைய எடுத்துக்கலாம் அப்போ அந்த பையனை வந்து நீங்கள் வெட்டி படுகொலை வந்து நீங்கள் செஞ்சுருக்கீங்க ஏன் இதுக்கு உடந்தையாக வந்து அந்த பொண்ணு தானே உடந்தையா இருந்திருக்கு அந்த பொண்ணை மட்டும் ஏன் நீங்கள் விட்டீங்க அந்த பொண்ணை மட்டும் ஏன் நீங்கள் இது பண்ணீங்க அப்போ தாம் பொண்ணுங்கும் போது அந்த பொண்ணை எதுவுமே செய்யக்கூடாதுன்னு இருக்கீங்க அடுத்த சமூகத்துக்கு பைய பையன் பையன் அடுத்த ஃபுல்ல அப்படின்னா வந்து உங்களுக்கு ஈஸியாக தெரியுது அவங்களோட உயிருங்கிறது அந்த பையன் இருபத்தோரு வயது தானா அதாவது அந்த பையனை பெத்து வளர்த்து ஆளாக்குவதற்கு எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த பையன் பண்ணது நான் சரின்னு சொல்லவில்லை ஆனா அந்த பையன் செஞ்ச தவறுக்கு கொலை என்பது தீர்வு இல்லைன்னு நான் சொல்ல வரேன் அவங்க ஒன்னும் அவங்க பெத்தவங்களை கூப்பிட்டு கண்டிச்சிருக்கலாம் அதனால அவங்க உறவினரை கூட்டு கண்டிச்சிருக்கலாம் இல்லை அப்படின்னா வந்து காவல்துறையிடம் வந்து நாடி இருக்கலாம் இவ்வளவு விஷயங்கள் நம்ம அந்த பையன் மேல கூட்டம் சொல்றோம் நம்ம பிள்ளைய மேல தவறு இருக்குல்ல இந்த பொண்ணோட விருப்பம் இல்லாமையா விரும்பிருக்காங்க இன்னைக்கு நிறைய பேர் சொல்றாங்க அதாவது வந்து சட்டம் காதலிக்கலாம் சொல்லு சட்டம் திருமணம் முடிக்கலாம்னு சொல்லுது இந்த ஒரு அடிப்படையை வச்சு இன்னைக்கு எல்லாருமே அவங்கவுங்க விருப்பத்துக்கு ஒரு விஷயம் தேடி போறாங்க அப்போ உங்களோட பிள்ளையை வந்து ஆரம்ப காலகட்டத்திலே வந்து உங்களோட பிள்ளை வந்து நீங்கள் ஒழுக்க நிறைய வளர்க்க தவறிட்டீங்க தான் பிள்ளைக்கு வந்து தேவையானதை வாங்கி கொடுக்குறீங்க தேவையானது விஷயத்த செஞ்சு கொடுக்குறீங்க அதே போது திருமணம் முடிக்கும் போது நீ இப்படித்தான் முடிக்கணும் இந்த மாதிரி விஷயத்தில் கூடாதுன்றத ஆரம்ப காலகட்டங்கள்லேயே வந்து நீங்கள் அந்த பெண்ணுக்கு வந்து சொல்லி வளர்த்துருந்துருக்கணும் எல்லாமே பொண்ணுக்கு வந்து ஃப்ரீடம் கொடுத்துடுறீங்க அந்த பொண்ணுக்கு ஒரு பருவ வயது அது எல்லாருக்கும் காதல் என்பது எல்லாத்துக்கும் ஒரு பருவ வயது தான் அது இந்த சமூகம் தான் அந்த சமூகம்தான் கிடையாது ஆனால் அப்படி காதல் திருமணம் பண்ணுற பெற்றோர் சமூகத்தோட பண்ணுங்க அப்படி இல்லையா கடைசி வரைக்கும் உண்மையான காதல் பண்ணுறவங்க நாங்கள் திருமணமே பண்ணாமல் கடைசி வரைக்கும் நாங்கள் இருப்போம் நான் கட்டினா அந்த பொண்ணை தான் கட்டுவேன் இல்லைன்னா அந்த பொண்ணை நான் கட்ட கட்டலாம்னா நான் வேற எந்த பொண்ணையும் கட்ட மாட்டேன்னு அந்த பையன் உண்மையாக காதலிக்கிற பையன் இருங்க அதே போல் அந்த பொண்ணும் அப்படித்தான் நான் அடுத்த சாதி காரண பையனை விரும்புகிறேங்கிற தான் நீங்கள் வந்து நீ வந்து காதலை வந்து ஏற்றுக்கிற மாட்டேங்கிறீங்க கல்யாணம் பண்ண வைக்கிறீங்க நான் கல்யாணமே பண்ணிக்கிற மாதிரி கடைசி வரைக்கும் இருங்க எத்தனை நாளைக்கு வந்து பெத்தவங்களோட பிடிவாதம் இருக்குதுன்னு பார்க்கலாம் அப்படி இருந்து நீங்கள் வந்து இருக்கலாம்ல அதை விட்டுட்டு பெத்தவங்களை மீறி சில விஷயங்கள் நீங்கள் பண்ணுறதின் விளைவு தான் இந்த மாதிரியான கொலைகளில் போய் முடியுது அதாவது மெயினாக போனோம்னா இது எந்த சமூகத்தை சார்ந்த பெண்ணாக இருந்தாலும் நான் அந்த பெண்களுக்காண்டி நான் சொல்கிறேன் நீங்கள் செய்யக்கூடிய தவறு பாருங்கள் யாரோட உயிரெல்லாம் போகுதுன்னு அது சில பேர் பிடிச்சிக்கிட்டவங்க ஏற்றுக்கிறாங்க பிடிக்காதவங்க அவங்களோட செயல் வந்து எந்த மாதிரி போதுன்றதை முதல் பெண்கள் வந்து சிந்திங்க சரிங்களா அவங்கள பெற்று வளர்த்து மூக்க பிடிச்சி வளர்த்து இவ்வளோ தூரம் ஆளாக்கியிருக்காங்க அப்படின்னா அவங்க அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல இடத்துல கட்டி வைக்கணும்னு அவங்களுக்கு அக்கறை இருக்காதா காதல் என்பது அது ஒரு பருவத்தில் இயல்பாக வரக்கூடியதான் ஏன்னா அது எல்லாருக்கும் இருக்கும் காதல் வராத மனிதனே கிடையாது ஏன்னா எல்லாருக்குமே இருக்கும் ஆனால் நீங்கள் அவங்க பெத்தவுள்ள மீறினதின் விளைவு நீ பாருங்கள் உங்களை ஒன்றும் அவங்க பண்ணலை ஆனால் இன்னொரு பையனோட உயிரை வந்து இந்த மாதிரி கொடூரமான முறையில் எடுத்திருக்காங்க இது உண்மையிலே வந்து ரொம்ப மனசுக்கு ரொம்ப வழியாக இருக்குது இது வந்து நம்ம எப்படி சுரம் தரல உண்மையிலே வந்து இது இந்த மாதிரி ஒரு குற்றச்செயலில் ஈடுபட்டவங்களுக்கு கண்டிப்பாக உரிய தண்டனை பெறணும் அப்படின்றத இதன் வாயிலாக கிடையாது என் சமூகத்தை சேர்ந்த இளைஞராக இருந்தாலும் சரி இந்த குற்றச்செயலில் யாருமே இந்த மாதிரியான ஈடுபடக்கூடாது எந்த சமூக இளைஞர்களும் அதாவது கொலை என்பது தீர்வாகாது சரிங்களா சாதி மறுப்பு திருமணம் பண்ணுறாங்க அப்படின்னுக்காண்டி கொலை என்றுமே தீர்வாகாது தயவு செஞ்சு இளைஞர்கள் வந்து புரிஞ்சுக்கங்க நம்ம எந்த காலத்தில் இருக்கிறோம் மனித நேயத்தோட வாழணும்னு நம்ம சொல்கிறோம் மற்றவங்க தான் மனிதநேயம் மற்றும் காற்று முறாண்டி தனம இருக்காங்க அப்படின்னா அந்த மனித நேயத்தை நம்மையே மீறணும் நம்மளோட சமூகத்தோட பண்பு அதானா நம்மளோட கலாச்சாரம் தானா தயவு செஞ்சு இனிமேல் இது போன்ற குற்ற நம்ம நம் தேவேந்திர உள்ள வேலை சம்பந்தி அந்த இளைஞர்கள் வந்து செய்ய வேணாம் அப்படின்ற ஒரு அன்பான வேண்டுகோளை வந்து நான் வச்சுக்கிறேன் அதன் அதன் மட்டுமல்லாமல் அந்த தம்பிக்கு நீதி கேட்டு அன்னை நாகை திருவள்ளன் கட்சியில இருந்து ஒரு சிலர் வந்து சிலர் வந்து பேசுறாங்க அதுல ஒரு தம்பி பேசுறாரு இந்த சமூகத்தை இன்றைக்கு சாதிய சமூகமாக மாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான்

இங்க வந்து ஏன் தேவையில்லாம ஜான் பாண்டியன் அவர்களையும் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களையும் வந்து வந்து எத்தனை கலந்துருப்பாங்க உங்களுக்கு எவ்வளவு தூரம் வந்து நீங்க பாதிக்கப்படும் குரல் கொடுத்துருப்பாங்க ஜான் பாண்டியன் எல்லாம் ஒரு காலத்துல டாக்டர் அப்படித்தான் உங்களுக்கு எல்லாம் பண்ணாங்க இன்னைக்கு அவங்களுக்கு இந்த சமூகத்தோட கோரிக்கை அதாவது இன்னைக்கு பிஜேபி முன்னாடி போறாங்க ஆர் முன்னாடி போறாங்க அப்படின்னா இன்னைக்கு இந்த சமூகத்துக்கு என்ன தேவைன்றத போறாங்க இதுக்காண்டி வந்து மற்ற சமூகங்களை வந்து எதிரா பாருங்க நீங்க வந்து அவங்களை வந்து சண்டை போடுக்குன்னு எங்கேயுமே அவங்க வன்முறையை தூண்டுறது கிடையாது எளிய மக்கள்கிட்ட வந்து வன்முறையை தூண்டுங்க அவங்க வந்து ஒடுக்குங்க எங்கேயுமே அண்ணன் ஜான்பாண்டியனா இருக்கட்டும் டாக்டர் கிருஷ்ணசாமி எங்கேயுமே பேசலையப்பா இந்த சமூகம் பாதிக்கப்படும் அவங்களுக்கு எதிர்த்து தான் கிளமாடுறாங்க அப்படி இருக்கும் போது உங்களோட வயசு என்ன இதெல்லாம் ரொம்ப தப்பு தம்பி என்ன உங்க வயசுக்கு வந்து ஜான் ஜான்பாண்டியனையோ டாக்டரே வந்து இந்த மாதிரி நீங்க பேசுறது முற்றிலும் தவறு இதை நீங்க அடுத்த மேடையில் வந்து சரி செஞ்சுக்கங்க சரிங்களா அதே போல இந்த தமிழ் புள்ளியல் கட்சியில அந்த குட்டைய அவர் அண்ணன் இருப்பார் அதாவது உங்கள் அந்த அண்ணன் பேர் கூட எனக்கு தெரில அண்ணனை வந்து உங்களெல்லாம் வந்து இந்த தேவேந்திர வேலை சமூகம் நடத்தக்கூடிய இந்த மீட்டிங்கு இந்த எங்கேயாவது வந்து கண்டன வரைகளாம் உங்களெல்லாம் கூப்பிடறாங்க அவங்கள ஆ மாதிரி ஆளுகளை சொல்லணும்னே ஆ இதே உங்கள் சமூகத்தை சொல்லும் போது அருந்ததுங்கிறீங்க எங்களை சொல்லும் போது பல்லர்களா அப்போ உங்களுக்குள்ளே எவ்வளோ சாதி வெறி இருக்குது ஏ உங்கள் சாதியை வந்து சக்கலியன் சொல்றதுக்கு வலிக்குதோ ஆ அப்போ எந்த அளவுக்கு உங்களுக்குள்ள சாதி வரி இருக்குது நீங்கள் சாதி விழுப்பை பற்றி பேசுறீங்க ஆ உண்மையிலேயே எங்களுக்கு வந்து அந்த சாதியை வேற்றுமை கிடையாது அப்படின்னா நீங்கள் என்ன சொல்லியிருந்துருக்கணும் உங்களோட சமூகத்தை எப்படி அறிந்ததுன்னு சொன்னீங்களோ அதே போல தேவேந்தர் உள்ள நீ சொல்லியிருக்கணும்ல ஆ அப்போ உங்களுக்குள்ளேயே எவ்வளவு சாதி வரி இருக்குது சாதி வரி தானே எங்கள் கூட்டத்தில் இருந்து கலந்துக்கிறீங்க நாகை திருவள்ளுவன் மீது எங்களுக்கு இதற்கு முன்னாடி ஒரு பல்வேறு எங்களுக்கு வந்து கருத்து வேறுபாடுகள் இருந்தது ஆனால் கடைசியாக மூவிந்தர் புலிப்படை நடத்தக்கூடிய அந்த விஷயத்தில் சில அரசியல் ரீதியாக சில விஷயங்கள் பேசுனாங்க அண்ணனோட அந்த விஷயம் வந்து சில விஷயங்கள் எங்களுக்கு பிடிச்சது என்னன்னா எங்களையே நீங்க ஒடுக்குறீங்க நாங்களே உங்களுக்கு வந்து கரங்கோறுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் எங்களை எட்டி மிதிக்காதீங்க நீங்க மேலே போங்க பட்டியல் விளையாட்டுக்கு நாங்களும் ஆதரவு தெரிவிக்கிறோம் உங்களோட பட்டியல் விளையாட்டுறதுக்கு நாங்களும் துணையா நாங்கள் வாரோம் ஆனால் எங்களை வந்து நீங்க ஒடுக்குமுறை பண்ணிடாதீங்க ஏன்னா எங்களை நீங்க அரவணைச்ச சமூகம் எங்களை பாதுகாத்த சமூகம் எங்கள் சமூகத்துக்கு காவலர்களாக இருந்த சமூகம் அப்படின்னு அண்ணன் வந்து பேசுனாங்க அப்போ எங்களை போன்ற கூட வந்து எங்களுக்குள்ள இருக்க அந்த கருத்து முரண்பாடுகள் வந்து உடையிறக்கான சூழல் சூழ்நிலை வந்து ஏற்படுது ஆனா அதே கட்சியில பொறுப்பு வாங்கிட்டு இந்த முத்துக்குமார் போன்ற ஆளு இந்த அந்த குட்டி ஒருத்தர் தெரியாவல வேலை சமூகத்தில் நடக்கூடிய நிகழ்வுக்கு நீங்க வரணும்னே சரிங்களா நான் என்ன சொல்றேன் அப்படின்னா எவன் அந்த குற்ற செயல ஈடுபட்டானோ அவனை கடுமையா பேசுங்க அந்த நபரை பேசுங்க அவனை தனிப்பட்ட முறையில் அவனை வந்து பேசுங்க அவங்க குடும்பத்துல யாரையும் நீங்க சொல்றீங்களா அவங்க யாரும் துணை வந்திருக்காங்களா அவங்களை வந்து நீங்க கேளுங்க அவங்கள வந்து கைது செய்யணும்னு சொல்லுங்க அதை நாங்கள் வரவேற்கிறோம் மாற்றுக்கத்தை இல்லை அதை விட்டு குறிப்பிட்டு தலைவர்களையோ இந்த சமூகத்தையோ வந்து குறை சொல்றதுக்கு உங்களுக்கான தகுதியில் வந்து கிடையாது சரிங்களா எங்களை பத்தியே இழிவா பேசுங்க எங்களோட கூட்டத்தையும் வந்து நீங்க கலந்துக்கிறீங்க ஆனா உங்களை மதிச்சு எங்க சமூகத்தில் ஒரு சில பேர் கூப்புறாங்க பாருங்க அந்த அன்னைங்களை நாங்கள் என்ன சொல்றோன்னு தெரியல ரொம்ப வருத்தம் அளிக்குது சரிங்களா அதனால தான் நான் உங்களை வந்து நான் பலமுறை அந்த மீட்டிங்கில் வரும்போது பட்டியலின மக்கள் தாழ்த்தப்பட்ட மக்கள் சொல்லும் போது நான் பல முறை வான் பண்ணியிருக்கேன் என் சமூகத்து பேரை நீ சொல்லு எங்களை வந்து உங்களுக்குள்ளே வந்து அந்த குறியோட்டத்தில் நீங்கள் இன்னும் உங்களுக்கு வந்து தலித்து சாயம் பூசிக்கங்க எங்களை பூசாதீங்க நான் பலமுறை நாங்கள் நேரடியாக கூட நான் உங்களை வான் பண்ணியிருக்கேன் சரிங்களா இதுதான் எங்களுக்கு வருத்தம் அளிக்குது உங்கள் சமூத்தமே அதாவது நீங்கள் ஒரு சிலர் வந்து பொதுத்தலங்களில் பேசுகிற விளைவு தான் நிறைய இடங்கள் வந்து இன்னும் நீங்கள் சொல்லக்கூடிய அண்ணன் தம்பிகளாக நண்பர்களாக பழகக்கூடிய மத்தியில் நீங்கள் தான் இதை வந்து விதைக்கிறீங்க வெறுப்புணர்வு நீங்கள் தான் தூண்டுறீங்க அதை வந்து சரிங்களா அப்புறம் தம்பி என்னமோ சொல்றாப்புல இந்துத்துவா அப்படின்னு என் தம்பி நீங்கள் எந்த சாமியுமே கும்புறது இல்லையா கருப்பேன் சுப்பேன் மாறி காலினி நீங்கள் எந்த சமயமும் கும்புற கிடையாதா உங்களுக்கு குலதெய்வம் கிடையாதா இந்துத்துவான்னு பேசுகிற ஆ எனக்கு ஒரு ஆன்மீகம் பிடிச்சிருக்கு நான் அதை நோக்கி பயணிக்கிறேன் இன்னொருத்தவங்க ஒரு இஸ்லாமிய மத்த பிடிச்சிருக்கு அவங்க அதை தழுவி போறாங்க ஒருத்தர் ஒரு கிறிஸ்துவ மதத்தை தழுவி போறாங்க அவங்களுக்கு அது பிடிச்சிருக்கு அவங்க போகிறாங்க ஆ இது வரைக்கும் அரசு துறையிலிருந்து இந்து அறநிலையத்துறைன்னு இந்த அரசு வந்து டேக் ஓவர் பண்ணியிருக்கு எங்கேயாவது வந்து இஸ்லாமிய கோயில வந்து இந்த அரசு வந்து டேக் ஓவர் பண்ணி நடத்துதா இல்லை எங்கேயாவது வந்து இது ஜர்ச்சை எடுத்து நடத்துதா இல்ல அப்ப முழுக்க முழுக்க எல்லாமே நாங்க இந்த இந்துத்துவத்துக்குள்ளே நாங்க வர விரும்பல சரியா நாங்க வந்து மறுபடியும் நாங்க என்ன சொல்றோம்னா எனக்கு ஒரு கடவுள் பிடிச்சிருக்கு நான் அதை வணங்கி போறேன் ஏன்னா இன்னொருத்தவங்க வந்து பேசுறாங்க பார்ப்பனியும் அதெல்லாம் வந்து எங்களுக்கு தொடர்பே கிடையாது தம்பி சரியா எனக்குன்னு ஒரு அடையாளம் இருக்கு அந்த அடையாளத்துல நாங்க நாங்க விரும்புறோம் அதனால வந்து நீங்க ஆர் எஸ் எஸ் எதுக்குறதா இருந்தால் நீங்க ஆர்எஸ்எஸ் தாராளமாக ஏத்துக்கங்க மோடியை பத்தி பேசுறா நீங்க தனிப்பட்ட முறையில் மோடியை திட்டிக்கோங்க அதுக்கு எங்களுக்கு சம்பந்தமே கிடையாது ஆனா எங்க கூட்டத்தில் வந்துகிட்டு ஆர்எஸ்எஸ் தான் வந்து எங்களை தேவேந்திரா சமூகத்தை வந்து பிரிக்குதுங்கள்ட அப்படின்ற உங்களோட அரசியலாங்க சனாதனம் பேசக்கூடியவங்க உங்க அந்த திராவிட முன்னேற்ற கழக கட்சியிலே வந்து வந்து அந்த சனாதனம் ஒளிஞ்சிருச்சா இன்னைக்கு யார் ராசா வந்து முதல்வர் ஸ்டாலின் பக்கத்துல உட்கார முடியல அவர் மயனத்தான் கூப்பிட்டு உட்கார அங்கே ஏற்றத்தால் விருக்கத்தான் செய்யுது என் பிள்ளைதான் பக்கத்துல உட்கார நீ தனியா போய் உட்காருங்கிறாரு முதல்வர் ஸ்டாலினே இப்ப கடைசியா நடந்த அந்த எம்பி தேர்தலில் ஜெயிச்சிட்டு அண்ணன் தொல் திமாவளவன் பெரும்பான்மையான வாக்குகளை வெற்றி பெற்று ரெண்டு எம்பி நாலு சட்டமன்ற உறுப்பினரோட அங்க டெல்லிக்கு போறாங்க அங்க போனா அவரை இங்க எப்படி நடத்தினா வழி நடத்தினாங்க அங்க உள்ளவங்க அப்ப அங்க சனாதனம் ஒழிஞ்சிருச்சா நீங்க எல்லாம் சனாதன ஒழிப்பை பத்தி பேசுறீங்க சனாதனம்னா என்ன ஏற்ற தாழ்வு இருக்கக்கூடாதுங்க சனாதனம் அப்ப உங்க கட்சிகளே உங்க தலைவர் நீங்க யாருக்கு ஆதரவு தெரிவிக்கிறீங்க அந்த கட்சிகளே சனாதனம் இருக்கு முதல் நீ அங்க போய் ஒழிச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த ஆர் எஸ் எஸ் ஒழிக்கிற வர்றது இந்த பார்ப்பண்ணியம் இதை பத்தி பேசுறது நீங்க வரலாம் தம்பி சரிங்களா இன்னைக்கும் நிறைய சமூகம் வந்து இன்னைக்கு வந்து இந்து மதத்தை வழிவிடக்கூடிய ஆட்களாக தான் இருக்காங்க சரியா அதனால வந்து உங்களோட அரசியலுக்கு உங்களோட அரசியலை வளர்ப்பதற்கு உங்க மக்களை வச்சு நீங்க அரசியல் பண்ணி உங்களை கொள்வதற்காண்டி வந்து இந்த மாதிரி தேவையில்லாம அப்பாவி இளைஞர் மத்தியில் வந்து விதைக்காதீங்க எங்களுக்கே ஒரு சில முரண்பாடுகள் முன்னே இருந்துச்சு இப்போ நடக்கூடிய விஷயங்கள்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கும் அந்த கருத்து இதெல்லாம் வந்து இருக்கக்கூடாது நமக்கு அந்த அந்த ஏற்றத்தாழ்வுகள் வந்து இருக்கக்கூடாதுன்னு எங்களோட மனசே மாறிட்டு இருக்குது சரிங்களா எங்களை போன்று மாறக்கூடிய இளைஞர்கள் வந்து மீண்டும் வந்து உங்கள் மீது வந்து வன்மத்தை வந்து கக்க விடாதிங்க சரிங்களா அதைத்தான் நான் வந்து இந்த காணொலி வாயிலாக நான் சொல்ல வரேன் உங்களுக்கு வந்து அந்த பாதிக்கப்பட்ட இளைஞர் யாரோ அவருக்கு உரிய நடவடிக்கை எடுங்க உண்மையிலே அந்த குற்றச்செயலில் ஈடுபட்டவங்களுக்கு கடுமையான தண்டனை வந்து கொடுக்கணும் அதை நாங்களும் வரவே இருக்கிறோம் இந்த குற்றச்செயலில் ஈடுபட்ட யாராக இருந்தாலும் வந்து தப்பிக்கக்கூடாதுன்றால நாங்களும் தெளிவாக இருக்கிறோம் ஏன்னா தப்பு யார் பண்ணாருனா தப்பு நான் பண்ணாலும் தப்பு தப்பு தான் நீங்க பண்ணாலும் தப்பு தப்பு தான் சரியா அதனால வந்து உங்களோட அரசியலுக்காக ஏதோ மைக்கை கிடைச்சிச்சுங்கிறத காண்டி தேவையில்லாம சமுதாயத்தின் தலைவர்களாக இருக்கிற எங்கள் சமூகத்தில் எங்களுக்குள்ள அறுத்து ஆயிரத்து ஆயிரத்தெட்டு எட்டு கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம் சரியா அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்களையோ டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களையோ புதுத்தலங்களில் இதான் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட்டாக இருக்குன்னு நீங்க வந்து பேசுறது சரிங்களா உங்களோட அரசியல் எனவும் உங்கள் சமூக மக்களோட முன்னேற்றமோ அதை நோக்கி போகணும் இந்த படுகொலைக்கு என்ன நீதி என்னமோ அதை நோக்கி மட்டுமே உங்களை போன்ற இளைஞர்கள் வந்து உங்களோட கருத்தை பதிவண்ணுன்றத ஒரு நண்பனா நான் அதை வாயில வந்து சொல்லிக்கிறேன் மீண்டும் இது போன்ற கருத்துகள் வந்து பண்ணீங்க அப்படின்னா நீங்க தான் வந்து மீண்டும் வந்து இந்த சாதிய மோதலுக்கு உண்டாக்குறது உங்களை போன்ற ஆட்கள் தான் மற்ற இடங்கள்ல நட்பின் ரீதியாக சகோதரத்துவமாக பழகக்கூடிய அவங்களுக்கு நீங்க வந்து இது தேவலாம வன்முறை தூண்டுற மாதிரி இருக்குது அதனால வந்து யார் இந்த குற்றச்செயலில் ஈடுபட்டாங்களோ அந்த குற்றச்செயலில் ஈடுபட்டவங்களை கைது பண்ண சொல்லுங்கள் அவங்க மீது வந்து தண்டனை வந்து பெற்றுக் கொடுக்கறதுக்கு முன்னெடுங்க அதில் ஒருபோதுமே எங்களுக்கு மாற்றுறது கிடையாது அதை தவிர்த்து இந்த சமூகத்தையும் அந்த சமூகத்தின் தலைவரை வந்து அடுத்து நீங்கள் பொதுத்தளத்தில் பேசுவீர்கள் ஆனால் அதற்கான எதிர்வினையும் நாங்கள் ஆற்றுவோன்றதை இந்த காணொலி வாயிலாக கேட்டுக்கிறோம் நன்றி